இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தா அவர் பேரை சொல்ல நான் விரும்பலை. நாயை வச்சு பணம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. கருத்தடை தான் கவர்மெண்டில் பண்ணுறாங்களே அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் இந்த வீடியோவை பார்த்தா அவருக்கே தெரிஞ்சுக்கும். அவர் பேரை சொல்லி நான் அசிங்கப்படுத்த விரும்பலை. அவருக்கே தெரிஞ்சுக்கும் இது நம்மளுக்காக பதிவு தான்னு. இவர் கேட்டிருக்காரு, ஏன்ப்பா நீங்கள் சாப்பாடு செஞ்சு போட்டு அந்த பணத்தை நீங்கள் சம்பாதிக்கலாம்ல, ஏன் நீங்கள் செஞ்சு போட்டால் என்ன, செய்கிறவங்கள மட்டும் ஏன் குத்தம் குறை சொல்கிறீங்க? கொட்டுற மழையிலையும் இந்த சோ கொட்டுற மழையிலையும் குழந்தைங்க கிடக்குன்னு சோறாக்கி தூக்கிட்டு விடாரம் பாரு. என் வீட்டில் ரெண்டு பேரை வளர்க்குறேன், சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காங்க. குழந்தைங்க இந்த மழையில் தான் நனையுது, ஒரு வேளை சாப்பாடு கிடைக்காதான்னு நாங்கள் பாருங்கள் எப்படி அது முகத்தை பாருங்கள், ஒரு வேளை சாப்பாட்டுக்கு எப்படி உட்காந்துருக்குதுங்கன்னு. அந்த மாதிரி நாங்கள் வந்து வீட்டில் வளர்க்குறோம் இல்லையா, அப்போ தான் எங்களுக்கு தெரியுது அது எவ் அதுக்கு பசிக்குது, அதுக்கு உடம்பு சரியில்லைன்னா அது எப்படி நம்ம பார்க்குறோமோ, தெருவில் உள்ள பிள்ளைங்களுக்கும் இவ்வளோ அப்படி தானே இருக்குன்றது நாங்கள் அதை கவனிச்சிக்கிட்டு வரோம். நீங்கள் என்னடான்னாக்கா நாயை வச்சு சம்பாதிக்கிறாங்க, கருத்தடை கவர்மெண்ட்டில் பண்ணுறாங்களே அந்த கருத்தடை பண்ணுறாங்கன்றீங்களே, யாரோ சொல்லி கேள்விப்பட்டீங்களா இல்லை அந்த நாயை பார்த்தீங்களா? அதை பார்க்குறீங்களே, அந்த கருத்தடை பண்ணிட்டு வந்த நாய் எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாங்கள் சொந்தமாக பண்ணி கொண்டு வந்து விட்றோம், இல்லைன்னா இப்படி இருக்குமா அது? ஆயிரத்தெட்டு நோயோடு வரும். நான் ஒரு ஹேண்டிகேப்பாக இருந்து நான் போய் சம்பாரித்து என் சொந்த பைசாவில் நான் அதுங்களுக்கு சாப்பாடு போட்டு நான் மனசார நான் திருப்தி அடைகிறேன். ஆ நீங்கள் பார்த்தா பாருங்கள், பார்க்கலன்னா போங்க. எங்கள் வீட்டிலே திட்டுறாங்க, நீ சம்பாரித்து போட்டு எதுக்கு இப்படிலாம் பாட்டு வாங்குறேன்னு. வாய்க்கு வந்தபடிலாம் பேசாதப்பா, உன்னால் ஒரு பிஸ்கெட் வாங்கி போட முடியுமா? ரெண்டு நாளைக்கு வாங்கி போட்டு பாரு, அதுங்க முகத்தை பாரு, ஒரு வேளை சாப்பாட்டுக்கு எப்படி உட்காந்துருக்காங்கன்னு, அப்புறம் பேசுவ நீ.